இப்போது ஆடு மாடுகள்லாம் வந்து அதோட உணவை தான் சாப்பிடுது, மாமிசம் சாப்பிடல. மாடுலாம் மாமிசம் ஏன் சாப்பிட மாட்டேங்குது? அதுபோல் ஒரு மா சிங்கம் வந்து ஏன் புல் சாப்பிட மாட்டேங்குது? ஏன் ஒரு பழத்தை சாப்பிட்டா இப்போ என்ன குறைஞ்சி போயிடும்? ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய குற்றம். சிங்கம் வந்து புல் சாப்பிட்றது மிகப்பெரிய குற்றம். ஒரு மாடு வந்து மாமிசம் சாப்பிடுவது, ஒரு மீனை சாப்பிடுவது, எவ்வளோ பூச்சி இருக்குது, மாடு மேய் மேயுது, அதில் வந்து நிறைய உயிரினங்கள் இருக்குது, அதாவது பூச்சி இருக்குது, அதையெல்லாம் சாப்பிட வேண்டியது தானே. அது வந்து ஒரு குற்றம். அதனால தான் அதை அது செய்கிறதில்ல. அந்த கட்டுப்பாடு தான் வந்து அவைகளை வழிநடத்துகிறது. ஒரு உயிரினங்கள் வாழ்வது ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு இதயம் இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது, ஒரு ஒழுங்கு இருக்கிறது. நான் எப்படி வேண்டுமானாலும் செயல்படுவேன் அப்படின்னா அந்த இதயம் செயல்பட முடியுமா? அதுபோல தான் நம்ம உடம்புல நுரையீரல் இருக்குது, எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு இயங்குவதற்கான கட்டுப்பாடு இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட உறுப்புகள் ஒன்றிணைந்தது தான் இந்த உடல். அப்படின்னா இந்த உடலும் அது ஒரு வி விதிமுறைக்கு கீழே தான் கட்டுப்பட்டு தான் இயங்கும். அது ஏனாதானு இயங்க முடியாது. ஏன்னா ஒரு உடம்புக்குள்ளே இருக்கிற அத்தனை உறுப்புகளுக்கும் இதுதான் விதிமுறை, இப்படித்தான் நீ இயங்க வேண்டும் என்று ஒரு விதிமுறைப்படி தான் அந்த இயங்குது. அப்படின்னா அப்படி பல்வேறு உறுப்புகள் ஒன்றிணைந்து உருவானது தான் ஒரு உடம்பு. அப்படின்னா அதுவும் அப்படித்தானே செயல்படும். அதனால ஏன் மாடு மாமிசம் சாப்பிடுவதில்ல, சாப்பிட்டா என்ன தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து குற்றம். அதுபோல் மனிதர்கள் வந்து மனிதர்களுடைய உணவு எது? மாடு ஆடு மாடுகளுக்கு இப்போ புல், தாவர உண்ணிகள், அவைகள் மாமிச உண்ணி கிடையாது அப்படின்னா அதுபோல தான் அப்போ மனிதர்களுக்கு எது உணவு அப்படின்னா மாமிசம் உணவு கிடையாது. மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் உணவு கிடையாது. அப்போ இதையெல்லாம் சாப்பிட்டா குற்றம் தான். அது மிகப்பெரிய குற்றம். அது மனித இனமே அழிஞ்சு போயிடும். அதில் தான் நீங்கள் இந்த உலகத்தில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு? ஆ போர் நடந்துட்டு இருக்குது, லஞ்சம், ஊழல், கற்பழிப்பு, பாலியல் வன்முறைகள், அடிமைத்தனம், ஏற்றத்தாழ்வுகள். இன்னைக்கு உலகம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. அணு உலைகள் அப்படின்னு சொல்லி, போர் அப்படின்னு சொல்லி, இந்த உலகம் அழிவின் நோய்கள் அப்படி, விபத்துகள் அப்படின்னு சொல்லி அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏன்? இந்த உணவு சாப்பிட்டனால தான். அவ்வளோ பெரிய குற்றம் இது, சாதாரண குற்றம் கிடையாது. ஒரு பாலியல் வன்முறை, ஒரு கற்பழிப்பு எவ்வளோ பெரிய குற்றமோ, ஒரு குழந்தையை கொல்றது எவ்வளோ, ஒரு மனிதரை கொல்வது எவ்வளோ பெரிய குற்றமோ, அதுபோல தான் நீ இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இந்த உணவுகளை சாப்பிடுவது மிகப்பெரிய குற்றம் அது. அதனால அதை மனிதர்கள் செய்ய மாட்டாங்க. அப்படியே மீறி செஞ்சாங்கன்னா ஒரு குற்றத்தை செய்யும்போது, இப்போ நான் திருடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அதைத்தான் கடைபிடிச்சிட்டு வரேன், திருடுறதெல்லாம் என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது அப்படிங்கும்போது நான் அந்த செயலை என்னால் செய்ய முடியுமா? முடியாது. அதுபோல தான் இது தப்புன்னு. ஆனால் திருடங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க அதை சரின்னு அதுக்கு நியாயம் கற்பித்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அதை இன்னும் ச அது தப்புன்னு அவங்க இன்னும் உணரலை அப்படின்னு வச்சுக்கோங்க. உணர்ந்தவங்க அதை செய்ய மாட்டாங்க. அதுபோல தான் உணர்ந்தவங்களால அந்த செயலை செய்யவே முடியாது. ஆனால் உணராதவங்க அதை செய்வாங்க. அப்போ அது தப்பு தான். ஆனால் திருந்திட்டாங்கன்னா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அதுபோல் மனிதர்கள் இந்த உணவுகளை சாப்பிட மாட்டார்கள் எதிர்காலத்தில். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் இப்போ என்னாலே சாப்பிட முடியாது. என்னாலே வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் எது மனித உணவுன்னு ஏன் சொல்கிறேன்? அந்த அந்த உணர்வுகள் அடிப்படையில் தான் சொல்கிறேன். இதெல்லாம் குற்றம் அப்படி அந்த அளவுக்கு நான் வந்து மனதில் வந்து ஆதாரபூர்வமாக கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு வரும் பொழுது அந்த கருத்துக்கள் என்னை ஆட்கொள்ளுகிறது, என்னை வழிநடத்துகிறது. இந்த உணவுகள் தான் இந்த இன்னைக்கு நடக்கிற போர் எல்லாத்துக்கும் காரணம், இந்த அடிமைத்தனம் எல்லாத்துக்கும் காரணம், எப்படி நோய்கள் எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா இது அளவுக்கு அதிகமான வலிமையை தந்த உடனே மனிதர்கள் பிறரை அடிமைப்படுத்த தான் பார்க்குறோம். அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே ஆடம்பரமாக வாழணும் ஆசைகள் பெருசாகி விடுகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை தரக்கூடிய இந்த உப்பு போட்டு சமைச்ச அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் வந்து அள ஆசையை பெரிதாக மாற்றி விடுகிறது. கோபத்தை எல்லாம் பெருசாக மாற்றுறது. இன்னைக்கு மனிதர்கள் போரிடுகிறார்கள் பாருங்க. என்னடா இது ச ஒரு உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு கோபம், ஒரு சிங்கத்துக்கு கூட கோபம் வரும், ஒரு யானைக்கு கூட கோபம் வரும். ஆனால் மனிதர்களுடைய கோபத்தை பாருங்களேன். ஒரு நாட்டு மேலே குண்டே போடுறான், அணுகுண்டு போடுறான், ரெண்டு லட்சம் பேரை கொல்லுது ரெண்டு. அப்போ மனிதனுடைய உணர்ச்சிகள் பெருசாயிடுச்சு, கோபம் பெருசாயிடுச்சு. காரணம் மனுஷங்க சாப்பிடுகிற உணவுகள் அது அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிறது. வலிமையை பெரிதாகி விட்டது, அதிகமான வலிமையை தருகிறது, பெரிதாக்கப்பட்ட வலிமையை அந்த உணவுகள் கொடுக்கிறது. அதனால தான் மனிதனுடைய கோபம் பெருசாயிடுச்சு, ஆசைகள் பெருசாயிடுச்சு. பிரம்மாண்டமான வீடுகளில் வாழ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். குடிசையில் தான் வாழ வேண்டும் மனிதர்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் குடிசையில் வாழ்வதை கேவலமாக நினைத்து பிரம்மாண்டமான வீடுகளில் வ வசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அங்கே போகணும், விண்வெளிக்கு போகணும், அங்கே போகணும், வேற்று கிரகத்துக்கு போகணும், அமெரிக்கா போகணும், ஃப்ளைட்டில் போகணும், அங்கே போகணும்னு சொல்லி மனிதனுடைய ஆசைகள் பெருசானதுக்கு காரணம் என்னது? இந்த உணவுகள் தான். அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்ச மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இத்தகைய உணவுகள் தான் காரணம். அதனால தான் மனிதர்கள் இன்னைக்கு இவ்வளோ துன்பம் அடைகிறார்கள். ஏற்றத்தாழ்வு, பாரபட்சம், அடிமைத்தனம். யாரெல்லாம் அடிமைப்படுத்த முடியுமோ அவங்களெல்லாம் அடிமைப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் பெண்களை ஈஸியாக அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு ஆண்களுக்கு தெரியுது. இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே அன்புக்கு கட்டுப்பட மாட்டேன்றான். பெண்களை ஈஸியாக அடிமைப்படுத்துகிறான். ஏன்னா இது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிறது. அப்போ யாரையா பார்த்தா அடிமைப்படுத்தணும்னு தோணுது. அப்போ ஆண்களுக்கு பெண்களை பார்த்தோன்னா அடிமைப்படுத்திடுறான், பெண்களுக்கு ஆண்களை பார்த்தோன்னா அடிமை ஆயிடுறாங்க. அது மாதிரி பெண்கள் யா பெண்களுக்கும் யாரை அடிமைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். தங்களை விட வயதில் சிறிய பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள். இப்படி அப்புறம் இந்த உணவுகளை சாப்பிட்டதால் தான் நமக்கு நரம்பு மண்டலம்லாம் பாதிக்கப்பட்டு, ஏன்னா அளவுக்கு அதிகமான வலிமை வலிமை தருகிறது, வன்முறை உணர்ச்சிகளை தூண்டுகிறது, சண்டைகளை ஏற்படுத்துகிறது. இப்படி ஒரு மரண பயத்தோடு வாழ செய்கிறது. அதனால உடம்புல நோய் வருது, கோடிக்கணக்கான பேர் செத்து போகிறாங்க.
அப்புறம் மனிதர்களுக்கு ஆசை பெருசாகுது, வேகமாக போகணும், அதிவேகமாக போகணும், வாகனங்களில் போகிறாங்க. கடைசியில் வாகன விபத்துகளில் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. அப்போ ஒட்டுமொ எவ்வளோ பெரிய கொடூரமான மனிதர்களின் குற்றங்களுக்கு இந்த உணவுகள் தான் காரணம். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகள் தான் காரணம். அப்படிப்பட்ட உணவை இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது இவ்வளோ கொடூரமான உணவா, அடாப்பா இதே போயாப்பா நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் மனிதர்களுடைய துன்பங்களுக்கு காரணம். அதுபோல் மூட நம்பிக்கைகளுக்கு இதுதான் காரணம். இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடத்து பள்ளிக்கூடம் போய் புத்தகத்தை படித்து அறிவை வளர்த்துக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட அறிவு செயற்கையான அறிவு. ஏன் இதய இதயம் செயல்படுகிறது, மூளை செயல்படுகிறது, நுரையீரல். அப்படிப்பட்ட இந்த உடம்புக்கு உனக்கு தேவையான அறிவு இல்லாமலா போயிட போகுது? இதயத்துக்கு எப்படி செயல்படணும்னு நீ உன்னால் கற்றுக் கொடுக்க முடியுமா? நீ பள்ளிக்கூடத்தில் போய் அறிவை கற்றுக்க போகிறல்லப்பா, அப்படின்னா உன் இதயத்துக்கு எப்படி செயல்படணும்னு நீ கற்றுக் கொடுக்க முடியுமா? அந்த அறிவு அந்த இதயத்துக்கு இல்லைன்னு நினைக்கிறியா? அப்படின்னா உன் மூளைக்கு அறிவு இல்லைன்னு நினைக்கிறியா? அப்புறம் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் கற்றுக்கிற அப்படின்னா, நீ ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அறிவு அது செயற்கையான அறிவு. அந்த அறிவைத்தான் கற்றுக்கொள்வதற்காக நீ பள்ளிக்கூடம் போகிறாய். இயல்பா, எளிமையா, இயற்கையோடு இணைஞ்சு வாழணும் அப்படின்னா அதற்கான அறிவு உன் மூளையிலே இருக்கு. எதற்காக நீ பள்ளிக்கூடத்துக்கு போற? ஆடம்பரமாக வாழணும், பேராசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும், அதற்கான அறிவு அது செயற்கையானது. அதை கற்றுக் கொடுப்பதற்காக தான் மனிதர்கள் பள்ளிக்கூடம் போகிறாங்க. மற்றபடி பள்ளிக்கூடம் போகிறோன்னா முட்டாளாக மாட்டேன். அப்போம்மா அப்போ எதனால் அவங்க ப பள்ளிக்கூடம் போகிறாங்க? இந்த உணவுகளை சாப்பிட்டதுனால மூளைலாம் வேலை செய் வேலை செய்ய மாட்டேங்குது. அந்த மூளை வந்து அளவுக்கு அதிகமான ஆசைகள் வந்த உடனே மூளைக்கு அது புரியலை, இது இயற்கைக்கு முரணாக இருக்குது, இந்த மாதிரியான ஆசைகளுக்காக என்னால் செயல்பட முடியாது. ஆனால் மனிதர்கள் அதைத்தான் சாப்பிடுகிறார்கள். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சாப்பிட்றாங்க. அப்படிங்கும்போது அந்த மூளை செயல்பட மறுக்கிறது. அப்போ அறிவே இல்லாமல் போகுது. அறிவுன்னா என்னன்னே தெரியும், உண்மைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை, மூட நம்பிக்கைகள் ஏற்படுகிறது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க மனுஷங்க, பள்ளிக்கூடங்களெல்லாம் கட்டி போய் பள்ளிக்கூடத்தில் போய் படிப்பா அப்படின்னு அந்த அறிவு என்னதுவாக இருக்கிறது? பள்ளிக்கூடத்தில் க கற்றுக் கொடுக்கப்படுகிற அறிவு செயற்கையான அறிவாக இருக்கிறது. ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அறிவாக அது இருக்கிறது. பள்ளிக்கூடத்தில் போய் நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க? ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அறிவை தான் கற்றுக்கொள்கிறீர்கள். காரணம், இந்த இயற்கையான அறிவு என்பது இந்த உணவுகளை சாப்பிடுவதால் இல்லாமல் போய்விடுகிறது, உங்களிடம் காணாமல் போய்விடுகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே இந்த இப்படிப்பட்ட வலிமை இயற்கையிலே கிடையாது. மனிதர்களுடைய வலிமை இருக்குல்ல, விண்வெளிக்கு போகிறாங்க, கப்பலில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க. இப்படிப்பட்ட வலிமையெல்லாம் மனிதர்களுக்கு கிடையவே கிடையாது, உயிரினங்களுக்கே கிடையாது. அப்படிப்பட்ட வலிமைகளை அடைவதற்காக ஒரு மூளையால் செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உணவுகளை சாப்பிட்டோம்னா அது வந்து நின்று அது வந்து பிளாங்க் ஆகிடுது. அப்புறம் திரும்ப உயிர் கொடுப்பதற்காக புதிய புதிய அறிவை பெறுவதற்காக, செயற்கையான அறிவை பெறுவதற்காக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க பிள்ளைகளை. அப்போ பள்ளிக்கூடம் இல்லா இல்லைன்னா மனிதர்களால் வாழவே முடியாதா அப்படின்னா மனிதர்களால் வாழ முடியும். பள்ளிக்கூடம் இல்லைன்னா பள்ளிக்கூடம் இல்லைன்னா மனிதர்களால் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அறிவு மனிதர்களுக்கு கிடைக்காம போகும். ஆனால் எளிமையாக வாழ்வதற்கு தேவையான அறிவு பள்ளிக்கூடத்தில் போய் கிடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இதுதான் வந்து அப்போ எதிர்காலத்தில் மனிதர்கள் அந்த அரிசி கேழ்வரகு உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. ஒரு குற்றத்தை செய்வது போல் அதை பார்ப்பார்கள். மாமிசம் உணவுகளெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு குற்றம். அது எவ்வளோ பெரிய கொடூரமான இன்னைக்கு நடக்கிற அத்தனை குற்றங்களுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். அப்படிங்கும்போது அதை சாப்பிடுவது என்பது ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செய்வதற்கு போல இணையானது. அதனால் அவங்க மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்காது என்பதுதான் உண்மை. இதுதான் பாதுகாப்பு. எதிர்காலத்தில் இதெல்லாம் எப்படி சாப்பிட மாட்டாங்க? நோய்களுக்கு காரணமான இந்த உணவுகளை ஏன் சாப்பிட மாட்டார்கள்? சாப்பிடாமல் இருப்பதற்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னா உணர்தல் தான். நம்ம உணர்ந்துட்டோம், இது மிகப்பெரிய குற்றங்களுக்கு காரணமான ஒரு கொலை குற்றத்துக்கு இணையானது. இந்த உணவுகளை சாப்பிடுவது ஒரு கொலை குற்றத்துக்கு இணையானது, பாலியல் வன்முறைகளுக்கு இணையானது. ஏன்னா இந்த கொலை குற்றம், பாலியல் வன்முறை எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கு என்ன காரணம்? இந்த உணவுகளை சாப்பிட்டாலும் உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வருது. வந்த உடனே யாரெல்லாம் வலிமை குறைந்தவர்களோ அவர்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய். அப்படி இப்போ ஆண்களுக்கு அதை சாப்பிட்ட உடனே பெண்களை பார்த்த உடனே அடிமையாக்கிடுறாங்க. பெண்களுக்கு தன்னை விட வலிமையானவர்கள் யார், வலிமை குறைந்தவர்கள் யாருன்னு பார்த்தா அவங்கள அடிமைப்படுத்துறாங்க. இந்த மாதிரி இப்போ ஆண்கள்லையும் ஆண்களிலும் யார் வலிமை குறைந்தவர்கள், யாரையாவது அடிமைப்படுத்தணும், இதை சாப்பிட்டாலே யாரையாவது அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அதனால் இது ஒரு மிகப்பெரிய குற்றம். நம்ம சாப்பிட்ற இந்த அரிசி கேழ்வரகு உணவு உணவு அதை உணர்ந்தவர்கள் உணர்ந்தவர்களாக இனிமே வருகிற பிள்ளைகள்லாம் அதை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள், அதை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதனால் அதை எதிர்காலத்தில் இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. உப்பு போட்டு சமைச்சு மாமிசம், மீன், முட்டை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் ஒரு குற்றத்தை செய்வது போல பார்ப்பார்கள். இது ஒரு குற்றம். அது அத்தனை குற்றங்களுக்கு இது காரணமான இந்த உணவுகளை சாப்பிட மாட்டார்கள் எதிர்காலத்தில்.